இந்த மனுஷன் ஆனால் பயங்கரமான ஒரு கேம் ஆடுறாருங்க. எந்த அளவுக்கு பயங்கரமாக ஆடுறாருன்னா, ஆனால் ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நான் இதை பண்ணுறது வந்து யார் யாரெல்லாம் இங்கே உள்ளே இருக்கணும்னு ஆசைப்படுறேனோ அவங்கெல்லாம் என் கூட இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஆனால் அது இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. நேர் ஆப்போசிட்டு. யாரையெல்லாம் மென்டலாக உடச்சி மென்டலி உடச்சி யாரெல்லாம் ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டோ அவங்க எல்லாத்தையுமே வெளியே அனுப்பணுன்றக்காக அந்த மனுஷன் இந்த வேலையை பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் வாக் அவுட் பண்ணிடுவாரு அப்படின்னு நம்ம காலையில் வீடியோ போட்டிருந்த அதே ஆள் இன்னைக்கு மற்றவங்கள வாக் அவுட் பண்ண வச்சிருவாரு போல் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரவீந்தர் வந்து தர்ஷா குப்தாவை அழுக வச்சிருக்காரு. என்ன கண்டென்ட் ஆரம்பிச்சது, சிவனேன்னு வந்து இவர் வாட்டில் பாக்கு பாத்ரூம் போயிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி உட்காந்துருந்தாரு. தர்ஷா குப்தா குளிச்சுட்டு வந்தாங்க. வந்துட்டு நீங்கள் வந்து சரியாக கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்க, சரியாக யாரு கூடயும் பேச மாட்டீங்க, சரியாக யாரு கூடயும் பழக மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒன்று ஆரம்பிச்சாரு. அதில் அவர் யூஸ் பண்ணுற வார்த்தைகள்லாம் பார்த்துக்கோங்க. எது வந்து தர்ஷா குப்தாவை ரொம்பவே வந்து காயப்படுத்துச்சு, ரொம்ப வந்து அவங்க மென்டலி இதாகிறதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம இங்கே வர்றதுக்கு ரீசன் நீங்கள் மற்றவங்களோட பழகணும், நீங்கள் மற்றவங்களோட வந்து என்கேஜ் ஆகணும், நீங்கள் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் திங் அப்படின்னு இவர் வந்து இந்த ரிவ்யூ பண்ணுவார்ல, அதே மாதிரி நேற்று இருந்து அவர் ரிவ்யூ தான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த ரிவ்யூ அடுத்த கட்டத்துக்கு போய் இப்போ தர்ஷா குப்தா என்ன சொல்றாருன்னா, முதல் முதல் விஷயம் அதாவது இது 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 ரெண்டாவது விஷயம் இது இது மூணாவது விஷயம் அப்படின்னு வந்து ஒவ்வொரு விஷயத்த வந்து இப்படி விரல் விட்டு விரல் விட்டு பேசுவார்ல, அது மாதிரி வந்து இங்கேயும் பேசிட்டு இருக்காரு. அதில் நம்ம ஒரு பேமெண்ட் வாங்குறோம், அந்த பேமெண்ட்டுக்காகவாவது நம்ம கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொன்னார். சி தர்ஷாட்ட பேசும்போது அவர் ஒரு வார்த்தை என்ன பயன்படுத்தினார் அப்படின்னா, நான் உங்களை குறிப்பிட்டு சொல்லலை, உங்களை இது பண்ணி சொல்லலை, எல்லாரும் இதுக்கு தான் பண்ணுறோம், எல்லாரும் இந்த மாதிரி தான் இருக்கும், எல்லாரும் பேமெண்ட் வாங்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இவர் பதிவு பண்ணுறாரு. இது தர்ஷா குப்தா இதை சொன்ன உடனே வந்து தர்ஷா குப்தா பிடிச்சிக்கிட்டாங்க. திருப்பி வந்து இவங்க என்ன சொல்றது, திருப்பி என்ன பேச போறாங்க அப்படின்னு யோசிக்கும் போதே தர்ஷா குப்தா ஸ்டெடி ஆயிட்டாங்க. ஓகே, இவர் கண்டென்ட் கொடுக்குறதுக்காக ட்ரை பண்றாரு அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. பட் இருந்தாலும் தான் பண்ணாத விஷயத்தெல்லாம் வந்து ஒருத்தர் பேசுறாங்க, ஒருத்தர் பண்றாங்க அப்படின்னும் போது ஒரு ஒருத்தவங்களுக்கு சங்கட்டம் வரும் இல்லையா, ஒரு ஒரு அழுக மாதிரி வரும் இல்லையா, அது தர்ஷா குப்தாவுக்கு வந்துடுது. அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பவித்ரா வராங்க அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் புட்டு புட்டு வச்சாங்க ரவீந்திர பத்தி. இங்க பாருங்க, நீங்க வெளியே ஏழு சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்கீங்கன்றக்காக உள்ள வந்து நீங்க ஒரு ரிவ்யூவராகவே இருக்கீங்க. இங்க இருக்கவங்கலாம் கூப்பிட்டு வச்சு நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் இங்க இருக்கவனுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அடுத்து இவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது இவர் நான் இதை ஏன் உன்கிட்ட பேசுறேன்னா, நீ வந்து எப்படி இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு, உன் மேல எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அதெல்லாம் வந்து தர்ஷா குப்தாட்ட சொல்லிட்டு இருந்தாரு. உன் மேல எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், எல்லாரும் அதை எதிர்பார்க்குறாங்க, அந்த கண்டென்ட்டை நீ கொடுக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ அவங்க தெளிவாக வந்து தர்ஷா குப்தா ஒரு விஷயத்த சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க இப்போ ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றீங்க அப்படின்றது எனக்கு தெரியுது, நீங்க எதுக்காக அதை சொல்றீங்கன்றது தெரியுது, நீங்க வந்து அதை குறிப்பிட்டு சொல்லல அப்படின்னாலும் என்ன வந்து நீங்க மென்டலி இது பண்றீங்க, நீ வந்து மற்றவங்களோட கம்பேரிசன்ல கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது தர்ஷா குப்தாவோட நீ நல்லா பண்ற, தர்ஷா குப்தாவோட நல்லா பண்ற அப்படின்னு நிறைய பேர்த்திட்ட சொல்லி பார்த்தேன். அன்னைக்கு சச்சனா பொண்ணுட்டு அப்படி தான் சொன்னீங்க. நீங்க பேசும்போது இங்க பாரு தர்ஷாலாம் வந்து பேசவே இல்லை, நீ ஆனால் பெட்டரா பேசுற அப்படின்னு சொன்னீங்க. ஸோ என்ன மென்டலி நீங்க என்ன பண்றீங்கன்னா உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க. நான் எனக்குள்ள வந்து நான் மற்றவங்களோட கொஞ்சம் கம்மியாக தான் பண்றேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துச்சுன்னா நான் வெளியே போயிருவேன் நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்ன விட்டியுமே ரவீந்தர் அப்படியே சைலண்ட் ஆகுறாரு. மெதுவா அப்படியே சைலண்ட் ஆகி நான் அப்படி சொல்லலை, நான் இது சொல்லலை அப்படின்னு அப்புறம் புரிஞ்சு போச்சு. ஓகே நம்ம ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகலை, இப்போ நம்ம வேற மாதிரி போயிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே வாய்ஸ் ரேஸ் பண்றாரு. நான் சொல்றது என்ன பேச விடு நீ, அப்படி நான் சொல்றது உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படி இப்படின்னு. அதுக்குள்ள வந்து இவங்க பவித்ரா கூட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இந்த ரிவ்யூவரா நீங்க இருக்கிறத விட்டுருங்க, ரிவ்யூ பண்றதை நீங்க விட்டுருங்க, உள்ளே வந்து நீங்க கண்டஸ்டண்டா உள்ள வந்திருக்கீங்க அதை நினைச்சுக்கோங்க அப்படின்னும் போது அதுக்கப்புறம் ஓகே ஐயோ நம்ம போட்ட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வேஸ்டா போச்சே அப்படின்னு வந்து ரவீந்தர் வந்து ஒரு சைடு வந்து உட்காந்துருக்காரு. பேசுறாரு பேசுறாரு அதவே பேசுறாரு. பட் தர்ஷா குப்தா அந்த இடத்துல வந்து பேசாம போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவர் இன்னும் ஜெயிச்சிருப்பாரு. ஓகே ஆமா நான் கண்டென்ட் கம்மியாக தான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி போயிருந்தாங்கன்னா இன்னும் ஜெயிச்சிருப்பாரு. ஆனால் தர்ஷா வந்து திருப்பி பேசுறாங்க, அந்த இடத்துல அவங்களுக்கு அழுக வருது. ரொம்ப நேரம் இதவே பேசிட்டு இருக்காங்க. ஓகே நான் வந்து நான் பண்ற விஷயங்களை உங்களை கூப்பிட்டு காட்ட வேண்டியதில்லை, நான் யார்கிட்ட பேசுறேன் யார்கிட்ட பண்றேன் அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளியே மக்களுக்கு தெரிஞ்சா போதும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா அது என் பொறுப்பு கிடையாது, இனிமேல் நான் அதுக்கு நான் வந்து உங்க முன்னாடி வந்து நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு தர்ஷா குப்தா ஒரு விஷயத்த பண்றாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியல. இப்போ ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன், நான் ரொம்ப ஜென்ரிக்காக நான் ரொம்ப ஜென்ரலாக வந்து நான் எல்லாத்துக்கும் நல்லது பண்றதுக்காக அங்கே பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து திருப்பி சொன்னதவே சொல்லிட்டே இருக்காரு ரவீந்தர். சி எனக்கு என்ன பர்சனலாக தோணுது அப்படின்னா, இவர் வந்து ஒரு கேம் ஆடுறாரு, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு கேம் ஆடுறாரு, இவர் கண்டென்ட்டை கிரியேட் பண்றாரு. யார் யாரெல்லாம் இங்கே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் நினைக்கிறோமோ ஒன்று அவங்க கூட சண்டை போடுறாரு. இது நல்லா யோசிங்க, தன்னுடைய கேட்டகரியிலிருந்து நம்மளால் அடிச்சிட முடியும், இவங்க கூட போட்டி போட்டு நம்ம ஜெயிச்சிட முடியுன்ற ஆட்களை கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு, அவங்களோட ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் யாரெல்லாம் நம்மளை விட பயங்கர பெட்டர் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் தட்டி விட்டுறாரு. இல்லைன்னா அவங்ககிட்ட போறதே இல்லை. இன்னும் ஆண்கள்கிட்ட பெருசாக வந்து இவர் பேச ஆரம்பிக்கவே இல்லை. ஏன்னா இது பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்றனால ஆப்போசிட் இருக்கக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணும் அப்படின்ற கேட்டகரி ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொன்று பேசுறாரு. ஸோ தர்ஷா குப்தாவை டார்கெட் பண்ணுறதுக்கு ரீசன், சச்சனா பொண்ணு ஓகே, இளம் வயசுல வந்த பொண்ணு, கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வெளியே வெளியே சப்போர்ட் இருக்கும், நடிகையும் கூட நல்ல பேச்சாளர் அப்படின்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்கும் போதே சொல்றாரு, நான் அவங்கள வந்து ஒரு பட்டிமன்றத்தில் மீட் பண்ணியிருக்கேன், என்னை விட பெட்டரா பேசுறவங்க அப்படின்ற சொல்றாரு. ஸோ இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பிளானிங் எல்லாம் போட்டு அடிச்சு தட்டி வெளியேறாரு. ரெண்டாவது தர்ஷா குப்தா மேல பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வெளியே இருக்கு, அவங்களுக்கு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்றது இவருக்கு தெளிவா தெரியும், தெளிவா தெரியும். ஒன்னு கான்ட்ரவர்சி, ரவீந்தர் என்னை பத்தி வெளியே ஆட்கள் பேசுனாங்கன்னா நான் வெளியே போக மாட்டேன்றதை ரொம்ப தெளிவா தெளிவு வச்சிருக்காரு. சிம்பிள் லைன், அவர் வந்து ரிவ்யூ பண்ற மாதிரி சொல்றாரு. சிம்பிள் லைன், டெய்லி கண்டென்ட் கொடுக்கணும், அது யாரை வேணாலும் இழுத்து யாரை வேணாலும் இது பண்ணி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற கான்செப்ட்ல இருக்காரு. உள்ள சஸ்டெயின் பண்ணிடலாம், பட் அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ தர்ஷா குப்தா அப்படி கலங்கி நிற்கிறதையும் அழுகிறதையும் எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த கண்டென்ட்டை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. ரவீந்தர் பண்றது கரெக்டா தப்பா? பட் இருந்தாலும் செம கேம் ஆடுறாரு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.